மக்களே ஜானு பார்த்து போயிட்டு வா சரியா?
ஆமாம் மக்களே, அஹ், வண்டி ரோடெல்லாம் க்ராஸ் பண்ணும்போது பார்த்து எடுத்து க்ராஸ் பண்ணு. அந்த பக்கம் போயிட்டு உன் ஃப்ரெண்டு வந்து கூப்பிட வருவான்னு சொன்னேன்ல, வண்டியில் ஏறினது எனக்கு ஃபோன் பண்ணு சரியா?
இம்மா இப்ப நான் என்ன சின்ன பிள்ளையா? அதெல்லாம் நான் போய்க்கிடுவேம்மா.
இருந்தாலும் நாங்கள் சொல்ல வேண்டியது எங்கள் கடமைலாம். சரி பார்த்து எடுத்து போயிட்டு வா.
ஆ சரிப்பா, நீங்க போயிட்டு வாங்க. ஆ சரி மக்களே, எங்க நீங்க போங்க.
ஆ சரி ஜானு.
தேவை இல்லாம தான் இந்த அம்மா சும்மா வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கா. எரிச்சலா வருது. அவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தா நான் என்ன பண்ண முடியும்? என்னோட ஆஃபீஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு நான் வர வேண்டியதா இருக்கு. ஐயோ வண்டி இடிச்சிட்டேன் போல இருக்கே அந்த பிள்ளை மேல. ஐயோ யாரு என்னன்னு தெரியல. சரி போய் பார்ப்போம். ஐயோ இந்த பிள்ளை வேற மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடக்க. ம், யாரா இருக்கும் இது? நம்ம பொண்ணு பார்க்க போன பிள்ளையெல்லாம். ஐயோ இந்த பிள்ளை பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியலையே. ஹலோ, ஏங்க எங்க கண்ணை திறந்து பாருங்க. ஹலோ, என்ன இந்த பிள்ளை கண்ணே திறக்க மாட்டுக்கு? அடி எதுவும் பட்டுச்சா என்னன்னு தெரியலையே. இப்போ என்ன பண்ணதுக்கு? சரி எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போவோம், வேற ஆப்ஷன் இல்லை. ஷோ எனக்குன்னு இப்படியெல்லாம் நடக்கணுமா? அம்மா வேற வீட்டில் தேடிட்டே இருப்பாங்க, என்ன செய்யுதுக்கு? சரி நம்ம வீட்டுக்கே தூக்கிட்டு போவோம், அதான் நல்லது. இம்மா அவங்க வந்துட்டாங்க. வாங்க வாங்க, இவ்வளவு நேரமா உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம்.
ரொம்ப லேட் ஆயிடுச்சோ?
அதெல்லாம் இல்லை, நீங்க பத்து மணிக்கு மேலே கிளம்புவீங்கன்னு சொன்னீங்களா, அதை கொஞ்சம் லேட் ஆயிட்டு அதான் ஏன் இன்னும் காணோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம்.
ஆமாம், வர வழியில் எங்கள் பொண்ணு, அ- அதாவது உங்கள் வீட்டு மருமக வந்து அவள் ஃப்ரெண்டு வந்து ஏதோ டின்னருக்கு இன்வைட் பண்ணியிருக்காவளாம். அதனால அவள் போகிறேன் அப்படின்னா சரின்ட்டு அவளை பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு வர்றதுக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
ஓ அப்படியா, சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். வாங்க உள்ள வாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள.
ஆ வாரம் வாரம். நல்லா இருக்கிறியாம்மா? ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா நாங்களும் நல்லா இருக்கோம். சரி வாமா, வெளியே நின்று பேசிட்டு இருக்காம உள்ள வா. ஆ என்ன வாரேன். இடி நீ உள்ள போ, நான் இந்த அகிலுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். எல்லாரும் வந்துச்சு, அவனை மட்டும் இன்னும் காணக்கே இல்லை. ஆ சரிக்கா, நான் உள்ள போறேன், நீ ஃபோன் பண்ணி அவனை சீக்கிரம் வர சொல்லு. ஆ சரி சரி. இக்கா சீக்கிரம்னா மெதுவாக வர சொல்லுக்கா, காரை ரொம்ப ஸ்பீடாக வராதுன்னு சொல்லு. போவாட்டி நான் சொல்லுயே.
ஐயோ இந்த பிள்ளை வேற எந்திக்கவே இல்லையே, என்ன பண்ணதுக்கு? எழுப்பியும் பார்த்தாச்சு, இவன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியல. இப்போ யாருக்கு ஃபோன் பண்ணதுக்கு, யாருக்கிட்ட சொல்லதுக்கு? ஹாஸ்பிட்டல் போகலாமா இல்லை வீட்டுக்கு போகலாமா? ஐயோ அம்மா வேற ஃபோன் அடிக்காங்க, என்ன பண்ணலாம்? இந்த பிள்ளை எந்திக்க மாட்டேங்க. இப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போனாலும் வீட்டில் இருக்கக்கூடியவங்க தப்பா நினைச்சிடக்கூடாத.
ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா.
அகில், எங்கடா இருக்க? அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. நான் உனக்கு வெளியே வந்து ஃபோன் பேசிட்டு இருக்கேன். அஹ், வந்துட்டு இருக்கியா இல்லை இன்னும் ஆஃபீஸில் தான் இருக்கியா?
இல்லைம்மா, நான் வந்துட்டு தான் இருக்கேன். வீட்டில் வரும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமா?
ஐயோ, அதெல்லாம் எதுவும் வேணாம்டா. நான் எல்லாமே மணி அண்ணன் கிட்ட சொல்லி எல்லாம் வாங்கி வச்சாச்சு. நீ வீட்டுக்கு சீக்கிரமா வா, அவங்கெல்லாம் வந்தாச்சு.
ஆ சரிம்மா, ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன். ம் சரிம்மா, வச்சிருங்க. இம்மா, இந்த பிள்ளை ஒரு வழியாக முழிச்சிட்டா.
நான் எப்படி இங்கே வந்தேன் உங்கள் காரில்? நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் ம் அதான் என் கார்ல இருக்கேன்னு தெரியல, அப்புறம் நான் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குவு.
சொல்லுங்க, நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க. அஹ், நான் எப்படி உங்கள் காரில் வந்தேன்?
அது ஒன்றும் இல்லை, நீங்கள் ரோடு க்ராஸ் பண்ணும்போது என் வண்டி வருது தெரியாமல் வண்டி முன்னாடி வந்துட்டீங்க. லைட்டாக உங்கள் மேலே டச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படியே கீழே விழுந்துட்டீங்களா? அப்படி தூக்கிட்டு வந்து நான் காரில் உட்கார வச்சுருக்கேன். நீங்கள் மயக்கம் போட்டு கீழே விழுந்ததுனால என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியல. அடி எதுவும் பட்டிருக்கான்னு பாருங்களேன்.
இல்லை, எனக்கு அடியெல்லாம் ஒன்றும் படலை. அஹ், என்னை இங்கே விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரி, நீங்கள் எங்கே போகணுன்னு சொல்லுங்கள், நான் அங்கே கொண்டு போய் உங்களை ட்ராப் பண்ணிடுவேன்.
அது ஆஹ், என் ஃப்ரெண்டு ஏதோ ஹோட்டலுக்கு வர சொன்னா, ஆஹ், அவளோட ட்ரீட்டு அப்படின்ட்டு இன்வைட் பண்ணியிருந்தா. ஆனால் எனக்கு எந்த ஹோட்டல்னு ஞாபகம் இல்லையே.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கே வரணும்னு கேளுங்க. நான் உங்களை அங்கே கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிடுவேன்.
ஆ, அவன் என்ன பெஸ்ட் ஸ்டாப் கிட்ட தான் நிற்க சொன்னான், அங்கே வந்து பிக் பண்ணிக்கிறேன் அப்படின்னா. அதுக்கு தான் நான் கிராஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தான் இதெல்லாம் நடந்திருக்கு.
சரி, எந்த ஹோட்டல்னு கேளுங்க, நான் அங்கேயே உங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுறேன்.
ஆ, என் காலு.
என்னாச்சு, அடி எதுவும் பட்டிருக்கா?
ஆமாம், என் காலு வந்து எனக்கு மூவ் பண்ண முடியல, ரொம்ப வலிக்கு.
இங்கே கீழே விழுந்ததில் கால் எதுவும் ட்விஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணுமா?
வேண்டாம், என்னை எங்கள் வீட்டிலே ட்ராப் பண்ணிடுவீங்களா?
ஆனால் உங்கள் வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்களே. உங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தான் எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதனால தான் நான் ஆஃபீஸ்லேருந்து அவசரமாக போயிட்டு இருந்த இடத்துல தெரியாமல் உங்கள் மேலே இடிச்சிட்டேன்.
ஐயோ ஆமாம், அம்மா வீட்டில் இருக்க மாட்டாங்களே, அப்போ என்ன பண்ணது?
சரி, நான் ஒரு ஐடியா சொல்லட்டா?
ம் சொல்லுங்க.
உங்கள் அம்மா அப்பாலாம் எங்கள் வீட்டில் தானே இருக்காங்க. பேசாமல் நான் உங்களை எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போனேனே. நீங்கள் அங்கேருந்து உங்கள் அம்மா அப்பா கூட உங்கள் வீட்டுக்கு போய்க்கிடலாம்.
இல்லை இல்லை வேண்டாம், உங்கள் வீட்டுக்கெலாம் வேண்டாம். ஆ, யாராவது ஏதாவது நினச்சிடுவாங்க.
எனக்கு என்னமோ உங்கள் காலில் நல்லா அடிபட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரிஸ்க் எடுத்து நீங்கள் நடந்து போனீங்கன்னா ரொம்ப பெயின் வந்துடும். உங்கள் அம்மா அப்பா அங்கே தானே இருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் காரும் அங்கே தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதிலே ரிட்டன் உங்கள் வீட்டுக்கு போயிடலாம்ல.
அது
யோசிக்காதீங்க, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல எங்கள் வீடு வந்துடும். நான் அங்கே போயிட்டு உங்கள் அம்மாவை கூப்பிடுங்க, அவங்க வந்து உங்களை கூட்டிகிட்டு போவாங்க.
ம் சரி. ஐயோ கடவுளே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே.
இந்த டைம்ல இவங்க கிட்ட பேசலாமா இல்லையான்னு தெரியலையே. கல்யாண விஷயம் பத்தி பேசாம பேசிடுவோமா? ஏதாச்சும் நினைச்சிருவாங்களோ?
இதை விட ஒரு பெஸ்ட்டான டைம் கிடைக்குமான்னு தெரியல. பேசாமல் எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாமா? அவங்க வேற எனக்கு இப்போ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த டைமில் நான் சொன்னால் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களே.
பேசலாமா வேண்டாமா? சரி, எப்படியும் அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் திருப்பி போகிற வரைக்கும் இந்த பொண்ணு நம்ம வீட்டில் தான் இருந்தாகணும். ஆஹ் அண்ணியை விட்டு எப்படியாவது பேசிடலாம்.
சரி, எப்படி உங்கள் வீட்டுக்கு தானே போகிறோம், கொஞ்ச நேரம் விட்டு ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா சொல்லிடலாம்.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்குவாங்களோ அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சேச்சே, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு காலில் அடிபட்டிருக்கு, அதனால தானே. நீங்கள் சும்மாலாம் வரலாம்.
இருந்தாலும் ஏதோ பயமாக இருக்குது.
பயப்படாதீங்க. எங்கள் வீட்டில் எல்லாரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
ம் சரி.
நீங்கள் எல்லாரும் இப்படி குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கிறத பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம், இந்த மாதிரி பெரிய குடும்பத்தில் தான் எங்கள் பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சிட்டே இருந்தோம். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல குடும்பமாக எங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சந்தோஷம் கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ வருஷமாக எங்கள் குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். உங்கள் பொண்ணும் இந்த குடும்பத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
எங்க
என்ன அனு?
எங்க அகில இன்னும் காணதுக்கு இல்லை. ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா?
ஆமாம் அனு, வந்துட்டே இருக்கேன் நான்.
அப்படியா? இல்லை ஒரு வேளை வரமாட்டானோன்னு நினச்சேன்.
இல்லை அனு, ஆஃபீஸ்லேருந்து நான் தான் அனுப்பி வச்சேன். ஆனால் எனக்கு முன்னாடி அவன் கிளம்பிட்டான். ஏன் இன்னும் வரலன்னு தான் தெரியல.
அதை தாங்க நானும் யோசிச்சுட்டே இருக்கேன். உங்களுக்கு முன்னாடியே கிளம்பியாச்சுன்னு சொன்னீங்களா, அதை ஏன் இன்னும் வரல, ஃபோனும் பண்ணலையேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
நீ எதுவும் டென்ஷன் எடுத்துக்காத அனு, வந்துட்டே தான் இருக்கான்.
இல்லைங்க, உங்களுக்கு முன்னாடியே கிளம்பியாச்சுலாம், இன்னும் வரதனால எனக்கு ஏதோ மனசுக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, வந்துடுவான்.
ம் ம் எதுக்கு எடுத்தாலும் வந்துருவான் வந்துருவான்னு சொல்லிட்டே இருங்க. அவன் உங்கள் தம்பியா எங்கள் தம்பியா? எனக்கு இருக்க டென்ஷன் கூட உங்களுக்கு இல்லையே.
ஐயோ வந்துருவான். இப்போ தானே ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி ஃபோன் பண்ணான். அஹ் இடையில ஏதாச்சும் வாங்குறதுக்கு எடுக்கிறதுக்கு இறங்கியிருப்பான்.
ஆ சரி சரி.
இவா ஒருத்தி, அவன் விஷயம்னு வந்தாலே ஏன் இப்படி டென்ஷன் ஆவான்னு தெரிய மாட்டேங்குது.
பெரியம்மா பெரியம்மா, இது என்ன சும்மா நொய் நொய் நொயின்னு பேசிட்டே இருக்க? பெரியம்மா, இந்த பலகாரம் ஸ்வீட்ஸு காஃபி எல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. இன்னும் மத்தியானத்துக்கு என்ன சமைக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் ஆரம்பிச்சிருவேன். இடி இந்த மாதிரி ஆரம்பிக்காம இருக்க? ஆமா, என் மருமக ரெண்டு பேரும் உங்ககிட்ட வந்து சொல்லலையா என்ன பண்ணணும்னு? அது சொன்னாங்க, எனக்கு மறந்து போச்சு. அட கடவுளே, உன்னைக்கு வேலைக்கு வச்சிருக்கேன் மத்தியா, என்ன ஏன் செருப்ப கழட்டி அடிக்கணும். சரி போ, நான் என்ன வாரேன். பெரியம்மா, என்னையும் அப்படியே அவங்களுக்கு யாருன்னு சொல்லுங்களேன். <laughs> இதுக்கு தான் இவ்வளோ நேரம் இங்கே வந்து நின்றுட்டு இருந்தியோ? ஆமா பெரியம்மா. எம்மாடி உமா, என்னத்தே சொல்லுங்க. எம்மாடி உமா, இதுதான் மல்லிகா. இருபத்தஞ்சு வருஷமா எங்க வீட்டில் தான் வேலை பார்க்கா. அகில் பிறந்த வருஷத்துலேருந்து அவ இங்கே தான் இருக்கா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இவ இங்கே வேலை பார்க்கனாலும் எங்க குடும்பத்தில் ஒருத்தி தான் இவளும்.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்களே உங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்களா எடுத்திருக்கீங்களா, அதுவே ரொம்ப சந்தோஷம் கேட்கறதுக்கு.
ஆமா, நானும் இப்போ அதான் நினைச்சிட்டு இருந்தேன். எங்க அகில் தம்பி பிறந்த வருஷத்துலேருந்தே நான் இங்கே தான் இருக்கேன். இப்போ இருபத்தி ஆறு வருஷம் ஆக போகுது. <laughs> இவ்வளோ நேரம் என்னை பற்றி சொல்லுங்க என்னை பற்றி சொல்லுங்கன்னு இங்கே வந்து நின்றுட்டு இருந்தா. அதான் சரி சொல்லிடுவேமேனு உங்களை கூப்பிட்டு சொன்னேன். <laughs> ஆமா, இந்த பலகாரம் எல்லாம் நீ தான் பண்ணியோ?
ஆமாக்கா, நான் தான் இது எல்லாமே பண்ணேன். நம்ம கடையிலேருந்து எதுவுமே வாங்க மாட்டோம். நான் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்தேம்மா, சூப்பராக இருக்கு. இன்னும் மத்தியானம் சாப்பாடு பண்ண போறேன். நீங்க எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். அப்புறம் என்ன, பலகாரமே பிடிச்சி போச்சு, சாப்பாடு சாப்பிட மாட்டோமா? கண்டிப்பா நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போவோம். இருங்க, இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல எல்லாமே ரெடி பண்ணிடுவேன். ஏட்டி, இன்னும் வாயடிச்சுட்டே இருக்காம போ, உள்ள வேலையெல்லாம் பண்ணு. ஆ சரி பெரியம்மா. <laughs> துரு துரு துருன்னு இருக்கா. ஆமா, எல்லா வேலையும் அவளே இழுத்து போட்டு செஞ்சிருவா.
ஆமாம், என்ன எங்கள் மருமகனை இன்னும் காணுமே?
அவன் வந்துட்டே இருக்கான். அதுக்கு முன்னாடி நம்ம கல்யாணம் நிச்சயதார்த்தம் இதெல்லாம் பத்தி பேசிடுவோமா? ஆமா, வந்த வேலையை விட்டுட்டு இவ்வளவு நேரமா ஏதோ பேசிட்டே இருக்கோம்.
நீங்களே எல்லாரும் சொல்லிடுங்க, பெரியவங்க நீங்கள். நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரிதான். நிச்சயதார்த்தம் எப்போ வைக்கணும் என்ன அப்படின்றத டேட்டு பார்த்து சொல்லுங்கள், சிறப்பாக செஞ்சுருவோம். ஐயா நீங்களே சொல்லுங்கள், எந்த மண்டபத்தில் வச்சு வைக்கணும், இல்லை வீட்டில் வச்சு வைக்கலாமா, எவ்வளோ பேரை கூப்பிடணும், எல்லாமே சொல்லுங்கள்.
ஆமா, ஜாதகமும் பார்த்து நல்ல பொருத்தம் இருக்கு. இன்னும் அடுத்தது நிச்சயதார்த்தம் தான். எப்படி சிம்பிளா வைக்கிறதா இல்லை கிராண்டா வைக்கணுமா என்ன ஏது எல்லாம் சொன்னீங்கன்னா நம்ம அது மாதிரியே செஞ்சிடலாம்.
எங்கள் பேரன் கல்யாணம் நல்ல கிராண்டாக நடத்தணுன்ட்டு எங்கள் எல்லாருக்கும் ஆசை. செலவு கூட நீங்கள் எதுவுமே இது பண்ணிக்க வேண்டாம், எல்லாமே நாங்களே பார்த்துக்கிட்டோம்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம். எங்களுக்கும் பொண்ணு எங்கள் வீட்லேயும் மொதல் கல்யாணம், அதனால நாங்களும் நல்லா கிராண்டா எடுக்கணும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கோம். நிச்சயதார்த்த செலவு எல்லாமே நாங்களே பார்த்துக்கிட்டோம்.
மாறி நீங்கள் பொண்ணுக்கு என்ன போடணும்னு எதிர்பார்க்கீங்களோ அதெல்லாம் கூச்சப்படாமல் சொல்லுங்க.
நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால எதுவுமே நீங்கள் போட வேண்டாம். உங்கள் பொண்ணை அப்படியே எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க. நாங்கள் ராணி மாதிரி பார்த்துக்கிடுவோம்.
இல்லை இருந்தாலும் இந்த முறைன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் சொல்லுங்க ஐயா.
எதுவுமே வேண்டாம், உங்க பொண்ணை மட்டும் எங்க வீட்டுக்கு அனுப்புங்க, அது போதும்.
இப்படி சொல்றது உங்க பெரிய மனசு. ஆனால் எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் ஏதாச்சும் பண்ணணும்ல.
உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் பண்ணுங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனால் நாங்கள் எதுவுமே கேட்டு வாங்க மாட்டோம். நீங்கள் உங்கள் பொண்ணை அப்படியே அனுப்புனா கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம், எங்கள் பெரிய மருமக அனு வரும்போதும் நாங்கள் அப்படிதான். அவங்க வீட்டில் நாங்கள் எதுவுமே கேட்டு வாங்கல. அவங்க அம்மா அப்பா என்ன செஞ்சாங்களோ அதை நாங்கள் திருப்தியாக ஏற்றுக்கிட்டோம், அவ்வளோதான். ஆமாம், அவளுக்குன்னு செஞ்சது எல்லாமே நாங்கள் அவ பொறுப்புலேயே விட்டுட்டோம். நாங்கள் அதுலெல்லாம் இது பண்ணுறதே கிடையாது. சரி, அப்போ எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் சிறப்பாக பண்ணி விடுவோம். சரிம்மா, அப்புறம் உங்கள் இஷ்டம். சரி, அப்போ ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயதார்த்தத்தை வச்சுருவோம்.
ஆ சரி, டேட்டு நீங்கள் பார்க்குறீங்களா இல்லை நாங்கள் பார்க்கட்டுமா?
நாங்களே ஜோசியரை கூப்பிட்டு எந்த டேட்டில் வைக்கலாம் என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
ம் சரி சரி.
அகில் வந்துட்டியா? என்ன இவ்வளோ நேரம் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு?
அம்மா அது ஒரு முக்கியமான விஷயம், அதனால் அது கொஞ்சம் லேட் ஆகிட்டுமா. அகில் நல்லா இருக்கியாப்பா? ஆ நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ நாங்கள் நல்லா இருக்கோம். ஆண்டி நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் அகில். என்ன அகில் இவ்வளோ லேட் ஆயிட்டு?
அண்ணி ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் வெளியே வரைக்கும் வாங்கல.
என்னடா வெளியே கூப்பிடுற, என்ன விஷயம்? இங்கேயே சொல்லு.
அண்ணி அது வர வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு.
இது ஆக்சிடென்டா?
ஐயோ கத்திட்டாங்களே.
ஆக்சிடென்டா?
ஆமாம் அது வந்து ஒன்றும் இல்லைம்மா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு. கார் லைட்டாக ஒரு பொண்ணு மேலே.
ஐயோ தம்பி, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல?
ஆண்டி எனக்கு ஒன்றும் ஆகலை, ஆனால் உங்கள் பொண்ணு. இது என் பொண்ணா? என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு அகில்? அகில் என்னடா ஆச்சு, யார் மேலடா இடிச்ச?
அண்ணா, அது வரும்போது ஆ, வரும்போது அவங்க பொண்ணு ரோடு கிராஸ் பண்ண நின்னாங்க. நான் ஸ்பீடாக வந்ததில் அவங்க மேலே லைட்டாக மோதிட்டேன்.
ஐயோ, என் பொண்ணு ஜானு, அவளுக்கு என்ன ஆச்சு?
ஆண்டி, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. லைட்டாக கால் மட்டும் கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு கொஞ்சம் கால் வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அஹ், வெளியே காரில் தான் இருக்காங்க. நான் இங்கேயே கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
இது கார்ல இருக்காங்களா?
ஆமாம், அது வீட்டில் தான் ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க அம்மா அப்பாலாம் இங்கெல்லாம் இருக்காங்க. அதனால இங்கேயே கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
என் பொண்ணு.
ஆண்டி, பயப்படாதீங்க, எதுவுமே இல்லை. கால் மட்டும் லைட்டாக பெயினாக இருக்குன்னு சொன்னாங்க. அஹ், நான் போய் கூட்டிகிட்டு வரட்டுமா இல்லை நீங்கள்?
அகில், ஆ, ஜானுவ நீ இங்கே தான் கூட்டிட்டு வந்திருக்கியோ?
ஆமாம்மா, ஆ, எனக்கு வேறு வழி தெரியல, அதனால இங்கேயே கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
நல்ல காரியம் பண்ண. என் மருமகளை நீ வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்க.
அம்மா.
போடா, என் மருமகளை போய் கூட்டிட்டு வா. அத்தை, என் மருமக முத முத நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. அப்ப இன்னைக்கு தடபடலாம் விருந்தெல்லாம் வச்சிட வேண்டியதான். அப்புறம் சொல்லவா வேணும்? இல்ல, அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி வர்றது முறை கிடையாது. நாங்க அந்த மாதிரிலாம் பார்க்கதே கிடையாதும்மா. எங்களுக்குலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் மருமக முத முத நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா இன்னைக்கு பாரு. அகில், போடா, போய் கூட்டிட்டு வா.
அண்ணி, கொஞ்சம் வாங்கல. அவங்களுக்கு நடக்க முடியாது. கொஞ்சம் கைத்தாங்களா தான் கூட்டிகிட்டு வர மாதிரி இருக்கும்.
ஆ சரி அகில், பாரு.